அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சேலம்லேருந்து ஓமலூர் பைபாஸ் ரூட்டில் Vennangodi Muniappaswamy கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. நிறைய பேர் எனக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ அந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் நிறையா யூடியூப்லாம் டைப் பண்ணி பார்த்துட்டு தான் சரி வழியாக நான் சென்னையில் அந்த ஷூட்லாம் போயிருந்தனால போக முடியல அப்படிங்கிறனால ஒரு நாள் டைம் கிடச்சிது, கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ட்ரை பண்ணி எனக்கு ஆக்சுவலாக நேற்று இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சேலத்தில் Vennangodi Muniappaswamy கோயிலில் தான் இருக்கோம். சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறினோம்னா ஓமலூர் ரோட்டில் இருக்கிற பஸ்ஸில் இங்கே அந்த கோயில் பேரை சொன்னீங்களாவே நம்மளை ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. சரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் கோயில் ஃபஸ்ட்டு வரும்போது நம்ம பார்க்குறோம், இது வந்து கும்பல் வந்து நம்ம கம்மி அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் நான் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் இருந்தேன். கும்பல் வர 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 போயிட்டே இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா இந்த கோயில் அப்படிங்கிறத தாண்டி இந்த கோயில் இந்த இடத்துக்கு எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆக்சுவலாக அங்கே இருந்தவர் ஒருத்தரை கேட்டேன், அவர் தான் அந்த மாதிரிலாம் சொன்னாப்புல. என்ன சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இடத்துல வந்து பைபாஸ் வந்து இந்த கோயில் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. பட் இருந்தாலும் அங்கேருந்த அதிகாரிகளுக்கு நிறைய பிரச்சனை வந்து இந்த இடத்துல மட்டும் ரோடை வந்து கொஞ்சம் கிராஸாக போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. பட் அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த கோயிலில் நம்ம எந்த நேரமும் வந்து கும்பிடலாம். அதேமாதிரி இந்த இதே கோயிலில் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வேண்டுதல் வச்சுட்டு சாமிகிட்ட குறி கேட்டு போனோம்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறதும், அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த வழியில் போகிற வண்டி எல்லாமே டூ வீலரு, லாரி எல்லாமே நிறுத்தி நிறுத்தி பூஜை போட்டு போனாங்க. அதேமாதிரி நான் பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் நிறைய வண்டியெல்லாம் நான் வந்து நான் வீடியோ எடுக்கலை. இந்த கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ரூட்டில் வந்து சாமி கும்பிட்டு போனாங்க. அப்படி பார்க்கும்போது டிராஃபிக் ஆச்சு அப்படிங்கிறத விட நான் போன நேற்று வந்து பார்த்தோம்னா ஒரு விசேஷ நாளே இல்லை. விசேஷ நாள் இல்லாத ஒரு நாள்லையே இந்த கோயிலில் கிட்டத்தட்ட நான் இருந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒரு முந்நூறு பேருக்கு மேலே வந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதும், அது இல்லாமல் அது இல்லாமல் நிறைய காவலர்களுமே போலீஸ்காரங்களுமே வந்து சாமி கும்பிட்டு போனாங்க. அப்போ தான் எனக்குமே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் அதுக்காகவே நான் கொஞ்ச நேரம் இருந்து சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு பொறுமையாக போகலாம் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே உட்காந்துருந்தேன். பட் உட்காந்துருந்ததுமே வந்து கயிறுலாம் வாங்கிட்டு இந்த சைடில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, அந்த இடத்துல தான் நான் வந்து எலுமிச்சம்பழம்லாம் கொடுத்து சுற்றி போட்டு சுற்றி போட்டு சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறமும் அந்த வெண் சாமி மேலே இந்த இடத்துல ஒரு சில டைம் பார்த்துருக்கேன், மழை வரும்போது அந்த கோயிலுக்குள்ளே தண்ணி இருக்கும், எப்படி தண்ணி வரும் அப்படின்னு சொல்லலாம் அந்த நோட் பண்ணேன். பட் பார்க்கும்போது அந்த சாமிக்கு மேலே Vennangodi இருக்கும். அந்த Vennangodi அப்படிங்கிறது எங்கேயுமே தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை. அதனாலேயே அந்த கோயிலுக்கு வந்து Vennangodi Muniappaswamy கோவில் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னு கூட அங்கே இருக்கிற ஒருத்தர் தான் சொன்னாப்புல. அதேமாதிரி பார்த்தோம்னா அந்த சாமிக்கு மேலே இருக்கிற இடத்துல மட்டுமே அட்டை போட்டிருக்க மாட்டாங்க. மழை வந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டுமே தண்ணி லீக் ஆகும், அதுதான் தண்ணி மூடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் ச ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு அனுபவம். ஏன்னா ஒரு கோயிலுக்கு வந்துட்டு அங்கேருந்து போக முடியல அப்படிங்கிறதாகட்டும், அந்த Vennangodi அப்படிங்கிறத கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். சுற்றி பார்த்தா நிறைய பேர் வேண்டுதலுக்காக பூட்டு போட்டிருந்தாங்க, எலுமிச்சம்பழம் குத்தி இருக்கிறது அப்படிலாம் பார்த்துட்டு பின்னாடி ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தோம்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த கோயிலுக்காகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா இங்கே அந்த கோயிலுக்கு இந்த சைடு பார்த்தோம்னா இந்த சைடு ஒரு நாலு பூக்கடை இருக்கும், இந்த பக்கம் ஒரு ரெண்டு பூக்கடை இருக்கும். எல்லாம் பார்க்கும்போது அந்த கோயிலுக்காக மட்டுமே இருக்குது அப்படிங்கிறத தாண்டி பக்கத்தில் இருக்கலாம் கேட்டேன். பக்கத்தில் நான் இங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். இங்கே டெய்லியுமே ஸ்பெஷல் தான்ப்பா அப்படின்னு சொன்னதாகட்டும். அதே மாதிரி இங்கே இருக்கும்போது சிலர்லாம் வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கயிறு கட்டிட்டு போயிருக்காங்க. பட் நான் போகும்போது ஒருத்தர் வந்து கயிறு அவுக்கணும் அப்படிங்கிறப்ப எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது மூணு மாதம் ஆச்சு அப்படிங்கிற அவுக்கலாமான்னு கேட்கும்போது வெயிட் பண்ணுப்பா, சாமி உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அவுக்க முடியும், இல்லைன்னா நீ நினச்சாலாம் அவுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்போ தான் நினச்சேன், அப்படி குடிக்கணுங்கிறவங்க கூட இங்கே வந்து கயிறு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுக்குவாங்க. ஏன்னா நான் அங்கே இருக்கும்போது மழை வந்துட்டு இருந்துச்சு. இந்த போர்டெல்லாம் தான் பார்த்தேன். இந்த போர்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம இன்றைக்கி வந்து நல்ல வேளை கும்பல் இல்லாதனால வந்து சாமி சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். ஏன்னா இல்லை அந்த போர்டெலாம் பார்க்கும்போது தெரியுது அவ்வளோ கும்பல் இருக்கும். ஏன்னா அந்த கோயில் வந்து அறநிலையத்துறைக்கு சேர்ந்தது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இங்கே முன்னாடி பார்த்துருந்தாலுமே இங்கே வந்து தான் நோட் பண்ணேன். நோட் பண்ணிட்டு இருக்கும்போது சரி கெடா எல்லாம் வெட்டுறாங்களேடா எங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் இல்லவே இல்லை. இங்கே வந்து நம்ம கெடா வெட்டுறவங்களுக்கும் இந்த கோயிலில் அன்னதானம் போடுறதுக்காகவே தனியாகவே ஒரு செட் இருக்குது. அங்கே கெடா வெட்டுறவங்க இங்கேயே அன்னதானம் பண்ணிக்கலாம். அதை தான் நானுமே நோட் பண்ணேன். ஏன்னா போனவொன்னே எல்லாத்தையுமே நோட் பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான். பட் எனக்கு மறுபடியும் எப்போ அந்த கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிறதும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் அமாவாசைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த மாதம் எவ்வளோ கும்பல் இருந்துச்சு அப்படிங்கிற போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் டைம் ஒரு டைம் அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். ஆல்ரெடி போயிருந்தாங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு.